மேம், இப்ப இந்த மீட்டிங்ல வந்து இவ்ளோ பேசுறாரு TVK தலைவர் விஜய் அவர்கள்.
இவ்வளோ பேசினாரா?
இவ்ளோ பேசுறாருன்னா இவ்ளோ
இவ்வளோதான் இவ்வளோதான் பேச வசனமாக பேசினார்.
எல்லாருமே கலந்துக்கிற ஒரு ஈவெண்ட்ல இவரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸை அங்கேயுமே கண்டினியூ பண்ணதை எப்படி பார்க்கிறது?
இல்லை, அவனுக்கு தான் அரசியல் தெரியாதுன்னு சொல்லிட்டானே. எடப்பாடி பழனிசாமியே போனதா அதிசயமா? அவருக்கு அது புரிஞ்சுதா புரியலையா கேட்க கேட்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அதெல்லாம் வைங்க. பட் அந்த மனுஷனே போயிட்டாருங்க. இந்த ஆள் பங்களாக்குள்ளே உக்காந்துக்கின்னு நீ போ நீ போ நீ என்ன பண்ணுவ, பங்களாக்குள்ளே உக்காந்துன்னு இருப்பேன்.
விஜய் அவர்களுக்கு வந்து கலைஞர் அவர்கள் தான் ஒரு பெரிய ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ரோல் மாடல் கொஸ்டினுக்கு கலைஞரை சொல்லிவிட்டு அந்த கட்சியை நீ வந்து தீய சக்தி அப்படின்னு சொன்னா உனக்கே புரிதல் இல்லை சீமானை போல. ஏன்னா அவன் தான் அந்த ஒரு பத்து நிமிஷம் பேசுறதுல ஸ்டார்டிங்கில் ஒன்று தொடங்கி அஞ்சாவது நிமிஷம் வேற ஒன்று பேசிட்டு பத்தாவது நிமிஷம் வேற ஒன்று பேசுவான். ஆனால் ஒரே விஷயத்தை பற்றி மூணு விஷயமா மூணு விதமாக பேசிட்டு போவான். அது விஜய்க்கும் இருக்குது.
அதான் போன மீட்டிங்லேயே ரெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னு ஆதவர்ஜுனா சொல்லிட்டாரு.
அவன் வளர்ந்த முட்டாள, என்னத்த சொல்றது. தளபதி தளபதி நீங்கள் நின்னீங்கன்னா நீங்கள் உடனே முதலமைச்சர் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னதான் அந்த பைத்தியம் நம்பி இருக்குது.
மேம், இப்ப இந்த மீட்டிங்ல வந்து இவ்ளோ பேசுறாரு TVK தலைவர் விஜய் அவர்கள்.
இவ்வளோ பேசினாரா?
சமீபத்துல இவ்ளோ பேசுறாருன்னா இவ்ளோ அதாவது இவ்ளோ ஆக்ரோஷமா பேசுறாரு.
இவ்வளோதான் இவ்வளோதான் பேசினாரு. அவர் ஆக்ரோஷமாலாம் பேசல,
சரி நீங்க வச்சுக்கோங்க, சரி வசனமா பேசுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
வசனமா பேசினார்.
ஆனா த சமீபத்துல தனியார் சேனல் ஒண்ணு நடத்தின அந்த விஷய இதுக்கு வந்து அவர் கலந்துக்கவே இல்லை. ஆனா வந்து அவங்களே நேரடியா போயிட்டு, அதாவது ஒரு ஜேர்னலிசமே டோட்டலா, ஜேர்னலிசம் இதுவே டோட்டலா மாத்திட்டாரு, அதிர்ந்து போற அளவுக்கு அவர் பண்ணிட்டாரு.
அதிர்ந்து போற அளவுக்கு.
ஸோ இதை வந்து எப்படி பார்க்கிறது மேம்? எல்லா தலைவர்களும் கலந்துக்கிறாங்க, முதலமைச்சர் முதற்கொண்டு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் எல்லாருமே கலந்துக்கிற ஒரு ஈவெண்ட்ல இவரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸை அங்கேயுமே கண்டினியூ பண்ணதை எப்படி பார்க்கிறது?
இல்லை, அவனுக்கு தான் அரசியல் தெரியாதுன்னு சொல்லிட்டேனே. வெளியில வந்து எல்லாருக்கும் முன்னாடியும் பேசணும் அப்படின்னா அது ரெக்கார்ட் ஆகிடும். நீ என்னதான் ஏமாத்தினாலும் தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அங்கே உட்காந்துருக்க ஆங்கர்ஸ் வந்து கேள்வி கேட்பாங்க. இது இன் இவர் இந்த கட்சியின் சார்பாக இவர் பேசுறதை வச்சு அந்த கட்சிக்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாரு, அவங்க பேசுறதை வச்சு இவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க. இதை ஃபேஸ் பண்ணணுமே. எழுதி கொடுக்குற வசனத்தை மனப்பாடம் செய்து பேசியதை தவிர வேறு எதுவுமே இதுவரை செய்திராத, எதுவுமே தெரியாத விஜயால் எப்படி கேள்விகளை எதிர்கொள்ள முடியும்? அவருக்கு தான் கேள்வியே என்னன்னு புரியாதே. அப்புறம் எப்படி அவர் வந்து ஓப்பனாக ஒரு ப்ரெஸ் மீட்டு பண்ணுவார்? ஒரு ஒரு டிஸ்கஷன் ஃபோரம்க்கு அவர் எப்படி போவார்? எடப்பாடி பழனிசாமியே போனதா அதிசயமா?
அவருக்கு அது புரிஞ்சுதா புரியலையா கேட்க கேட்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அதெல்லாம் வைங்க. பட் அந்த மனுஷனே போயிட்டாருங்க. இந்த ஆள் பங்களாக்குள்ளே உக்காந்துக்கின்னு நீ போ நீ போ நீ போ நீ வீட்டுக்கு வீடா போ, நீ என்ன பண்ணுவ, பங்களாக்குள்ளே உக்காந்துன்னு இருப்பேன். இது ஒரு இது வந்து ஒரு பேட்டியாமா? அது அது என்ன பத்திரிக்கை பேட்டியாமா? பத்திரிக்கையில தான் வந்து வீட்டில் போய் பேட்டி எடுத்துகிட்டு பத்திரிக்கையில் போடுவாங்க. ஆனால் ஒரு காட்சி ஊடகம் போய் நாங்கள் பேட்டி எடுத்தோன்னு பேட்டி எடுத்தவங்களும் இன்னொருத்தவங்க பேட்டி எடுக்கிறாங்க. ஓ, அசிங்கமாக இருக்கு. அதான் சொன்ன கேடு கெட்ட அரசியலுங்க விஜய் பண்ணுறது. ஒரு ஒரு சின்ன கேள்வி, ரொம்ப சிம்பிளுங்க. எப்படி மோடி வந்து ப்ரிப்பேர்டாக வந்து கொஸ்டின்ஸ், தமிழ்நாடு பிடிக்கும், தமிழ்நாட்டில் எனக்கு என்ன பொங்கல் வடை சாம்பார் பிடிக்கும்னு ஏதோ சொன்னார்ல, என்ன ஏன்னா அதெல்லாம் நான் அந்த கொடுமையை பார்க்காதனால எனக்கு வந்து கேள்விப்பட்ட நினைவு. அட்லீஸ்ட் அந்த மாதிரியாவது எப்படி வந்து மோடியால் டெலிப்ராம்ப்டர் இல்லாமல் பேச முடியாதோ, முன்னாடியே ப்ரிப்பேர்டான கொஸ்டின் ஆன்சர்ஸை ரெடி பண்ணி ப்ரோக்ராம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரியாவது ஒரு பேட்டி கொடுத்துருக்கலாம். பட் அதுவுமே கொடுக்கல. ஏதோ வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினாராம். அவங்க வந்து அவர் இப்படி பேசினாருங்க இப்படி பேசினாருங்க, இல்லை நீங்கள் என்டிடிவி நிகழ்ச்சிக்கு போகலையே அப்படின்னு கேட்குறீங்க. அட்லீஸ்ட் ஒரு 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 பிளான்டு இன்டர்வியூ கூட அவங்க கொடுக்கலையேன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து அங்கே போய் லைவ்ல பேச சொல்கிறீங்க. தெரியாது அவனுக்கு, தெரியாது அரசியல் குறித்தோ, இந்த நாடு, இந்த நாட்டினுடைய வரலாறு, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் என்ன, அரசியல் சிக்கல் என்ன, இதையெல்லாம் தெரிந்திருந்தால் அவன் பாசிசமா பாயாசமா என்று பேசியிருக்க மாட்டான். நான் ஒருமையில பேசுறதுனால நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஏன்னா என்னால் இதுக்கு மேலே வந்து அவனால மரியாதை கொடுக்க மாட்டேன்.
நான் ஏன் மேம் வருத்தப்பட போறேன்? நான் என்னமோ தவெக வேண்டார் மாதிரி என்ன சொல்றீங்க?
உடனே வந்து ஊட இல்லை இல்லை உடனே ஊடகக்காரங்க இல்லை என்னதான் இருந்தாலும் நீங்கள் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் என்ன கேட்குறேங்க, பாசிசத்தை நீர்த்து போகிற செய்கிற அளவுக்கு ஒருத்தன் பேசுகிறான் அப்படின்னா எப்படி மரியாதை கொடுக்க முடியும்? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஓகே மாநிலத்தில் நீ ஒரு கட்சியை எதிர்க்கிற, அதிமுக எதிர்க்கிற, திமுக எதிர்க்கிற அப்படிங்கிறது உன்னுடைய இது. ஆனால் பாசிசம் அப்படிங்கிறது எல்லாரையும் பாதிக்கக்கூடியது இல்லையா? அதை டைலேட் பண்ணுறதுக்காக நீ வந்து ஒரு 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 வசனத்தை எடுத்துட்டு வர அப்படின்னா நீ எந்த அளவுக்கு ஒரு ஒரு மோசமான ஆளு, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மோசமான ஆளுங்க. அதை அவன் தெரிஞ்சு செய்கிறானா இல்லை இயல்பில் இயற்கையிலேயே அவனோட மூளையினுடைய சிந்தனை திறன் அவ்வளோதான் இருக்குதாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
மேம், அந்த INTERVIEW, அதாவது சோ கால்டு INTERVIEW எடுத்தாங்கன்னு சொல்றாங்களே, அந்த இன்டர்வியூல வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு வந்து கலைஞர் அவர்கள் தான் ஒரு பெரிய ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பார்க்கிறது?
அவனுக்கு தான் தெரியலன்றேனே, எதுவுமே தெரியல அப்படிங்கிறேனே. இல்லைன்னா இப்படி ஒரு பேட்டியா யார் இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கறது?
இப்படி அதாவது கேள்வியை பொறுத்து இருக்கு. நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் மிகவும் மதிக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் யார் அப்படிங்கும் பொழுது அந்த கேள்விக்கு கலைஞர் அப்படின்னு அவர் பதில் சொல்லியிருக்காரா, இல்லை எந்த கேள்விக்கு கலைஞரை பற்றி சொன்னார் அப்படிங்கிறது நமக்கு எனக்கு தெரியல.
ரோல் மாடல் அரசியலில்
ஆ ரோல் மாடல் கொஸ்டினுக்கு கலைஞரை சொல்லிவிட்டு அந்த கட்சியை நீ வந்து தீய சக்தி அப்படின்னு சொன்னா உன்னுடைய பேச்சில் உனக்கே புரிதல் இல்லை சீமானை போல. ஏன்னா அவன் தான் அந்த ஒரு பத்து நிமிஷம் பேசுறதுல ஸ்டார்டிங்கில் ஒன்று தொடங்கி அஞ்சாவது நிமிஷம் வேற ஒன்று பேசிட்டு பத்தாவது நிமிஷம் வேற ஒன்று பேசுவான். ஆனால் ஒரே விஷயத்தை பற்றி மூணு விஷயமா மூணு விதமாக பேசிட்டு போவான். அப்படிப்பட்ட ஒரு ஒரு பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கக்கூடியவன் சீமான். அது விஜய்க்கும் இருக்குது. அதனால தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ சார் பா எழுதி கொடு வேணாங்க விடுங்க. இதுக்கு மேலே நான் வந்து விஜயை வந்து இன்னும் எப்படி அம்பலப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. பார்த்து படிக்கிறது பிரச்சனை கிடையாது, கற்றுக்கிட்டு வந்து இப்போ அரசியல் பண்ணுறதுங்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் எதுவுமே நீ பண்ணாத போது கேள்வி கேட்க தானே செய்வாங்க. சினிமா நினச்சிட்டு இருக்காரு அரசியலை. வந்தோடனே ஒரே பாட்டில் பணக்காரங்க ஆகிற மாதிரி, ஒரே பாட்டுலேயே அந்த பாட்டு ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது அப்புறம் முடியும் போது சிஎம் ஆயிடுற மாதிரி, ஒரு நாள் முதல்வன் மாதிரி இப்படியெல்லாம் வந்து அதெல்லாம் பார்த்து மனக்கோட்டையில் வந்திருக்கிறாரு போல இருக்கு. இவருக்குன்னு இருக்கக்கூடிய ரசிகர்களை மட்டுமே வைத்து முதலமைச்சர் ஆகிட முடியும் அப்படின்னா ஏன் இவருடைய பல படங்கள் தோல்வி அடைஞ்சதுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? உன்னுடைய ரசிகர்களாகவே இருந்தாலும் உன்னுடைய சில படங்களை பார்க்க கொடுமை தாங்க முடியாம தானே அந்த படம்லாம் ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஆ அப்போ நீ வந்தேன்னா உன் ரசிகர்களே உன்னை முதலமைச்சர் ஆக்கிறாங்கன்னு நினைக்கிற. முதலமைச்சர் ஆவதற்கு பெரும்பான்மையாக எத்தனை இடங்கள் வேண்டும், எத்தனை இடங்களில் ஒருத்தர் நிற்க முடியும், அந்த தொகுதியினுடைய தன்மை என்ன, அங்கே எவ்வளோ ஓட்டு இருக்குது, அதில் எவ்வளோ ஓட்டு கணிசமாக பெற முடியும், அதில் உனக்கு எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க,
அதான் போன மீட்டிங்லேயே ரெண்டு கோடி ரசிகர் ரெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னு ஆதவர்ஜுனா சொல்லிட்டாரே.
இதை இதெல்லாம் அவன் ஒரு வளர்ந்த முட்டாள், என்னத்த சொல்கிறது. இல்லை வேறு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேறன்னு தன்னை வேற சொல்லிக்கிறான். கொடுமை. இதெல்லாம் பார்த்து இவங்கெல்லாம் போய் விஜய்கிட்ட, விஜய் விஜய் நீங்கள் நின்னீங்கன்னா தளபதி, நீங்கள் விஜய்ன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, தளபதி தளபதி நீங்கள் நின்னீங்கன்னா நீங்கள் உடனே முதலமைச்சர் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னதான் அந்த பைத்தியம் நம்பி இருக்குது. எம்ஜிஆர் திமுகல இருந்து உழைச்சிருக்கிறவர், அரசியலை கற்றுக்கிட்டவர், சரிங்களா? எத்தனை ஆண்டு காலம் கழித்து அவர் ஒரு ஆள் ஒரு கட்சி தொடங்க முடிஞ்சது. ஆனால் இந்த பைத்தியம் அந்த பைத்தியங்க சொன்னோன்னா நம்பி இருக்குதுன்னா, அதை நம்பி ஒருத்தர் அரசியலில் இறங்குறாரு, ரசிகர்கள் ஓட்டு மட்டும் போதும்னு நம்பி இறங்குறாரு அப்படின்னா இவர் என்ன சொல்றது? அதுதான் சொல்ல வரேன். சாதாரணமாக கொள்கை, ஒரு அரசியல் கட்சி அவர்களுடைய அவர்களுடைய கொள்கையை வைத்து செயல்பட்டு இருக்கோம். தேர்தல்னு வரும்பொழுது அந்த எண்ணிக்கை தான் பேசும். அந்த எண்ணிக்கைக்கு எல்லா கட்சியும் ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். கலை யதார்த்தம் என்னன்னு தெரியும், எவ்வளோ ஓட்டு நம்மளுடையது.
நம்மளோட ஓட் பேங்க் என்ன, அலையன்ஸோட ஓட் பேங்க் என்ன, ஓட் ஸ்பிளிட் எவ்வளோ ஆகும், ஓட் டைவர்ஷன்ஸ் எவ்வளோ ஆகும், இந்த மாதிரி எல்லா கால்குலேஷனும் வச்சு தான் இறங்கியிருக்கும். ஆனால் இவனுங்க ஸ்ட்ராட்டஜி கம்பெனின்னு ஒன்று வச்சுக்கிட்டு எந்த ஸ்ட்ராட்டஜியும் க்ரியேட் பண்ணாமல், எந்த டேட்டாவுமே ப்ரிப்பேர் பண்ணாமல் ரெண்டு கோடி வாக்குகள் இருக்குன்னு அடிச்சு விட்றான்னா அந்த கட்சி எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. எனக்கும் தெரில. விஜய் பேட்டி கொடுத்தாருன்னா கேளுங்க, ஏன் கட்சி தொடங்கினீங்கன்னு.